உங்கள் எல்லாரையும் RITA RECEIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECEIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஸோ நலங்கு மாவு மட்டும் இல்லாமல் இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட இப்போ சேல் ஆகிட்டுருக்கு.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக கிளி மூக்கு மாங்காய் போட்டு ஒரு மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுவும் மத்தி மீன் குழம்பு வைக்க போகிறோம். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு ஒரு லெமன் சைஸை விட கொஞ்சம் பெரிய புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அடுத்தது வந்துட்டு ஒரு கடாய் வச்சு அதில் 5 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் வந்துட்டு நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று இருந்தால் சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்துட்டு ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம வந்துட்டு நான் ஒரு 5 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு 5 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், அப்படியே அரைச்சிட்டு வந்துடுங்க. ஸோ இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்துட்டு வெந்தயம் போட்டு தாளித்து வச்சோம் இல்லைங்களா, அதில் இந்த பேஸ்ட்டை கொட்டிக்கங்க. கொட்டி ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நல்லா வதக்கணும். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அதுக்கு நான் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு கூடவே ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட்டுற போகிறேன். ஸோ அந்த மாதிரி கொதிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் எல்லாம் மேலே மிதங்கும். ஸோ இந்த டைமில் அதை திருப்பி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, புளியை வந்து தண்ணியில் சேர்த்து வச்சோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா சாஃப்டன் ஆகிருக்கும். அதை நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு புளியை வந்து வடிகட்டி தனியாக ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ புளியை வடிகட்டிட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கண்டிப்பாக புளியை வடிகட்டிடுங்க. ஏன்னா அதில் திப்பி ஏதாவது இருக்கும். அதனால் புளியை நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டில் ஆட் பண்ணுற குழம்பு மிளகாய்த்தூள் இது, இதை வந்துட்டு ஒரு 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஆட் பண்ணிவிட்டு ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகா லைட்டாக கீறி அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே நான் வந்துட்டு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. ஸோ கல்லுப்பு சேர்த்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதாவது கையிலேயே நல்லா கரைச்சிக்கோங்க. அந்த குழம்பு மசாலா இருக்குது இல்லைங்களா, குழம்பு மசாலா, உப்பு, கல்லுப்பு சேர்த்தது, அடுத்தது மஞ்சத்தூள், பச்சை மிளகா எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். அதை எல்லாத்தையுமே நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கரைச்சி விட்டுட்டு இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயமும் நல்லா வதங்கியிருக்கு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. நம்ம வந்துட்டு இப்போ புளி கரைச்சோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு நம்ம அந்த குழம்புல சேர்த்துக்கலாம். அந்த வெங்காயம் தக்காளியில் சேர்த்துட்டு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கொதிக்கணுங்க. குழம்பு வந்துட்டு அந்த மிளகா ஸ்மெல்லெல்லாம் போகணும். அதுக்கு நல்லா கொதிக்கணும். ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்ப நல்லா சல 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 சலன்னு கொதிக்கணும். ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ வந்துட்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி கொதிச்சிருக்கணும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு, அதனால் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். நல்லா இந்த மாதிரி கொதித்த உடனே நம்ம வந்துட்டு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, மாங்காய் போட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு மாங்காய் கிடைக்கலன்னா மாங்காய் ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் மீனை மட்டும் இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டைமில் ஃபுல்லாத்தையும் மாங்காய் ஆட் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் மாங்காய் நல்லா கொதிக்கணுங்க. அப்போ தான் மாங்காய் வெந்துடும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா மாங்காய் ஃபுல்லாக கரைஞ்சி குழம்புலேயே போயிடும். அதனால் 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி சலசலப்பாக கொதித்த உடனே நம்ம வந்துட்டு மத்தி கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுங்கள். மொத்தமாக கொட்டிடக்கூடாது. ஒன்று ஒன்றா சேர்த்து ஆட் பண்ணிங்கன்னா மீனும் வந்துட்டு உடையாது. அதே மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணும்போது குழம்புல கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும், மீனும் வந்துட்டு நல்லா வெந்துடும். ஸோ இப்போது கலரக்கூடாது, லைட்டாக அந்த மீன் அப்படியே உள்ளே போகிறதுக்காக லைட்டாக கொஞ்சோண்டு பெரட்டிட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா குழம்பு வந்துட்டு கொதிச்சிரும், மீனும் நல்லா வெந்துடும். 2 நிமிஷம் போதும் மீன் நல்லா வேகிறதுக்கு. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம வந்துட்டு ஒரே ஒரு வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ரொம்ப எண்ணெய் வேண்டாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரே ஒரு வெங்காயம் சாப் பண்ண வச்சதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாகணும். அந்த பொன்னிறத்தை விட கொஞ்சம் கூடுதலாகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ குழம்புல வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை கார்னிஷ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்துட்டு இந்த மாதிரி ஆகணும். நல்ல ஒரு பொன்னிறத்தையும் தாண்டி இந்த மாதிரி ஆகணும். இந்த டைமில் வந்துட்டு அந்த அப்படியே அந்த வெங்காயம் தாளித்ததை எடுத்து நம்ம குழம்புல வந்து சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மத்தி மீன் குழம்பை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வந்துட்டு எக்ஸ்பெஷலி எங்கள் அம்மாவோட ரெசிபிங்க, சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா மீன் குழம்பு அட்டகாசமாக வைப்பாங்க, அதே ஸ்டைலில் தான் வச்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
RITA RECEIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.